Hi friends, welcome to Ambalvediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு iyal 3 நேர்மை நிறைந்த தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். iyal 3 நேர்மை நிறைந்த தீர்ப்பு துணைப்பாடம். பல ஆண்டுகளுக்கு முன் தென்பாண்டிய நாட்டை மங்கையர்க்கரசி என்பவர் ஆண்டு வந்தார். அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தென்பாண்டிய நாட்டை மங்கையர்க்கரசி அப்படிங்கிறவங்க ஆண்டு வந்தாங்களாம். அவங்க அவங்க வந்து நீதியும் நேர்மையும் ரொம்ப மிக்கவராக விளங்கினாங்களாம். அவங்களுடைய ஆட்சியில் மக்கள் எந்த குறையுமின்றி வாழ்ந்து வந்தாங்களாம். ஒரு நாள் கிராமத் தலைவர் ஒருவர் அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அவருடன் நான்கு பேர்களும் அரண்மனைக்கு வந்தனர். அரசியை வணங்கிய கிராம தலைவர் தம் வழக்கை எடுத்துரைத்தார். ஒரு நாள் அப்படி இருக்கையில கிராம தலைவர் ஒருத்தர் வந்து அரசிக்கிட்ட ஒரு வழக்கை கொண்டுட்டு வந்தாங்களாம். அவரோட நாலு பேரும் வந்திருந்தாங்களாம் அரண்மனைக்கு. அந்த அரசியை வணங்கிய கிராம தலைவர் வந்து அவங்களுடைய வழக்கை எடுத்துரைத்தாங்களாம். செல்வந்தர் ஒருவர் அரிய சாதனை புரிபவருக்கு நூறு பொற்காசுகள் கொண்ட பொற்கிளி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்து அதனை பஞ்சாயத்தாரிடம் கொடுத்தார். அந்த பொற்கிளியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய அரிய சாதனையை கேட்ட எங்கள் ஊர் பஞ்சாயத்தினர் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு கட்ட முடியாமல் பரிசு தொகையை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கலாம் என முடிவெடுத்தனர். அப்படி இருக்கையில் செல்வந்தர் ஒருவர் வந்து அரிய சாதனை நல்ல சாதனை புரிபவருக்கு நூறு பொற்காசுகள் கொண்ட பொற்கிளி ஒன்றை பரிசளிப்பதா அறிவித்து அந்த நூறு பொற்காசுகளை பஞ்சாயத்தாரிடம் கொடுத்தாங்களாம். அந்த பொற்கிளியை பெறுவதற்கு நாலு பேர் போட்டி போட்டாங்களாம். நால்வருடைய அரிய சாதனையை கேட்ட ஊர் பஞ்சாயத்தினர் வந்து யாருடைய சாதனை சிறந்தது அப்படின்னு முடிவு கட்ட முடியாமல் பரிசு தொகையை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாராம். ஆனால் இந்நால்வரும் அதற்கு உடன்பட மறுத்தனர். அவரவருக்கும் தங்கள் சாதனையே பெரியது என்று கூறி பரிசு தொகை முழுமையாக தங்களுக்கே சேர வேண்டும் என்றனர். அதனால் தாங்களே இவர்கள் செய்த சாதனையை கேட்டு விசாரித்து பொற்கிளியை யாருக்கு கொடுப்பது என்று சரியான தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார் அந்த பஞ்சாயத்து தலைவர்.
ஆனால் இவங்க நாலு பேரும் அதுக்கு உடன்பட மறுத்தாங்களாம். அவர் அவருக்கும் தங்களுடைய சாதனையே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பரிசு தொகையை முழுசாக அவங்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் போட்டி போட்டுட்டு இருந்தாங்களாம். அதனால் நீங்களே இவங்க செய்கிற சாதனையை கேட்டு விசாரித்து பொற்கிளியை யாருக்கு கொடுப்பது அப்படின்னு சரியான தீர்ப்பளிக்கணும் அப்படின்னு பணிவுடன் கேட்டாரா பஞ்சாயத்து தலைவர். அரசியார் நால்வரையும் பார்த்தார். ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார். அரசியார் வந்து அந்த நால்வரையும் பார்த்துட்டு ஒவ்வொருத்தராக வந்து உங்களுடைய சாதனையை சொல்லுங்க அப்படின்னு கட்டளையிட்டாங்க. முதலில் முருகேசன் என்பவர் தம் சாதனையை சொல்ல தொடங்கினார். ஃபஸ்ட்டு முருகேசன் அப்படிங்கிறவங்க அவருடைய சாதனையை சொல்ல தொடங்கினாங்க. நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது சிறுமி ஒருத்தி ஒரு நாள் என் கடைக்கு வந்தாள். கடையில் சில பொருட்களை வாங்கினாள். நான் வேலையில் மும்முரமாக இருப்பதை கவனித்துவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவ பார்த்தாள். அப்போது தெருவில் வந்த மாடு அவளை ஆவேசமாக முட்டுவதற்கு போனது. நான் பாய்ந்து சென்று அவளை காப்பாற்றினேன். இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அடிதடி வரை கூட போய்விட்டோம். அப்படியிருந்தும் அவளை நான் காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் எல்லாரும் என்னை பாராட்டினார்கள். ஒரு உயிரை காப்பாற்றியது, அதுவும் பகைவனின் மகளை காப்பாற்றியது பெரிய சாதனை இல்லையா? அதனால்தான் பொற்கிளியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்கிறேன் என்றார் என்று சொன்னார் முருகேசன். அந்த முருகேசன் என்பவர் அவருடைய சாதனையை சொல்ல தொடங்கிட்டு, நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வச்சிருக்கேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது சிறுமி ஒருத்தி ஒரு நாள் என்னோட கடைக்கு வந்தா. அவள் கடையில் சில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு நான் வேலையில் ரொம்ப மும்முரமாக இருந்த பார்த்துட்டு பணம் கொடுக்காம நழுவ பார்த்தா. அப்போது தெருவில் வந்து அவர் மாடு அவளை ஆவேசமாக முட்டுவதுக்கு வந்துச்சு. நான் அதை பாய்ந்து சென்று அவளை வந்து காப்பாற்றிட்டேன். இத்தனைக்கும் அவளுடைய அப்பாவுக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அடிதடி வரை கூட நாங்கள் போயிட்டோம். அப்படி இருந்தால் அவளை நான் காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. ஒரு உயிரை காப்பாற்றியது, அதுவும் பகைவனுடைய மகளை காப்பாற்றினது பெரிய சாதனை இல்லையா? அதனால்தான் பொற்கிளியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்கிறேன் அப்படின்னு சொன்னாரா முருகேசன். ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.